ஹாய் கைஸ், வணக்கம். இது உங்கள் ட்ரேடிங் வித் ராஜ். 2-3 நாளாக வீடியோ வரலன்னு நிறைய இது இருக்கும், கொஞ்சம் பர்சனல் இஷ்யூஸ், அதனால வெளியே போயிருந்தேன். அதனால வீடியோஸ் போட முடியாது. சாரி. ஓகே, இனிமேல் வீடியோஸ் அப்டேட் வந்துட்டே இருக்கும். No problem. இப்போ நிஃப்டி 50ஓட நிஃப்டி ட்ரேட் எப்படி இருக்கும், 9:15 எப்படி ட்ரேட் எடுக்கலாம், 9:50 to 10:30க்குள்ள எப்படி நம்ம ட்ரேடை எக்ஸிக்யூட் பண்ணலாம் ஒரு விஷயம் சொல்ல போறேன். இப்போ ஓவராலாக டோட்டலாக பார்க்கும்போது ஒன் டே டைம் ஃப்ரேம்ல கண்டினியூவாக பார்க்கும்போது டபிள்யூ ரீடெஸ்ட் அகைன் மார்க்கெட் வந்து ஒரு புல் ரன் இருக்கு. புல் ரன்லேயே இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரீடெஸ்ட் கண்டிப்பாக நடக்கும். ஓகே, இன்னைக்கான மார்க்கெட் பார்த்த வரையும் ரீடெஸ்ட் நடக்கக்கூடிய மார்க்கெட், ரீடெஸ்ட் நடக்கும். இன்னைக்கு ஒரு பேரிஷ் ட்ரெண்டா இருக்கும், புல்லிஷ் ட்ரெண்டா இருக்கும், டபுள் சைடும் இருக்கும். ஏன்னா ஃபர்ஸ்ட் பேரிஷ் ட்ரெண்டா இருந்து புல்லிஷ் ட்ரெண்டா மாறலாம், இல்ல மார்னிங்ல ஒரு புல்லிஷா இருந்து பேரிஷா மாறலாம். ரெண்டு பக்கம் இன்னைக்கு செம்ம அடி இருக்கு. ஏன்னா 2-3 நாளா பார்க்கும்போது சின்ன சின்ன கேண்டல்ஸ் ஃபார்ம் பண்ணிருக்கு. இதுல பிரீமியம் மூமெண்டமே கிடையாது. அப்போ 4 days consolidation market higher high momentum பண்ணியிருந்தாலும் பிரீமியம் ஹையர் ஹை பண்ணல, பிரீமியம் லோவர் லோ பண்ணிருக்கு. அப்போ இன்னைக்கான மூவ்மெண்ட் தமாகா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ரைட்டா, புரியுதுங்களா? இப்போ ஒன் டே டைம் ஃப்ரேம்ல பார்த்துட்டோம். இப்போ நம்ம 15 மினிட்ஸ் டைம் ஃப்ரேம்ல கொஞ்சம் அனலைஸ் பண்ணுவோம். இது 15 minutes time frame. 15 minutes time ஃப்ரேம்ஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டா ஒரு டவுன் ட்ரெண்ட் ஃபார்மேஷன் பண்ணிருக்குது உங்களுக்கு தெரியும். பாருங்க, கரெக்டான ஒரு M pattern creation, market retest again down போகிறதுக்கான சான்சஸ் அதிகம். எது வரை இறங்கலாம்? ஏன்னா உங்களோட வியூ மார்க்கெட்ல பொறுத்த வரையும் ட்ரேட் எங்க இருக்கு ஃபர்ஸ்ட் தெரியும். 25,015 வரையும் கீழே இறங்கலாம் சார். என்ன ஓகே, லைட்டா ஒரு ரீடெஸ்ட் பண்ணி அகைன் மேல போகிற மாதிரி போச்சுன்னா இந்த லெவல் நான் இப்போ நோட் பண்ணிருக்க நம்பர் பாருங்க, 25,092, 25,060. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா எவ்வளவு ரேஞ்சா இருக்கு? 77 பாயிண்ட், 77 புள்ளிகள் புள்ளி மார்க்கெட் இருக்கு. ஒன்லி 77 பாயிண்ட்ஸ். ஆனா வந்து பிரீமியம் வந்து ஹையா இன்க்ரீஸ் ஆகிற வாய்ப்புகள் இருக்கு. ஓகே, எல்லாரும் குட் மார்னிங், காஃபி. ஓகே, இன்னைக்கு மார்னிங் இந்த அளவுக்கான ட்ரேட்ஸ். ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறோம்னா ஈக்குவலா மார்க்கெட் ஓப்பன் ஆச்சுன்னா டெஃபினெட்லா இது ஃபாலோ. ஓகே, இல்ல ஒரு கேப் டவுன் உருவாச்சுன்னா லைட்டா மேல போற மாதிரி மேல போய் மார்க்கெட் அடிக்கும். இந்த வியூல இன்னைக்கு ட்ரேட் பண்ணுங்க. ட்ரேட் எந்த பக்கம் இருக்கணும் முதல்ல வியூ இருக்கணும். ஓகே, அது இல்லாம பார்க்கும்போது நியூஸஸ் பொறுத்த வரைக்கும் என்ன நியூஸஸ் போயிட்டு இருக்கு அப்படின்றது ஒரு வியூ பார்த்துக்கோங்க. மணி கண்ட்ரோல் போங்க, உங்களுக்கு ஈஸியான ஒரு விஷயங்கள் இருக்கும். ரொம்ப நேரம் கம்ப்ளீட் நீங்க
காப்பி ரேட்ஸ் வந்துடும். ஓகேங்களா?
ஓகே, மணி கண்ட்ரோல் யூஸ் பண்ணிக்கோங்க. மார்னிங் நியூஸஸ் என்னென்ன பேட் நியூஸஸ் எல்லாம் இருக்கு அப்படின்ற விஷயங்கள் வந்து உங்களுக்கு தெரியணும். அந்த மாதிரி வியூல பண்ணுங்க. ஒரு ட்ரெண்ட் ஒரு ட்ரிக்ஸ் கொடுக்குறேன், அதை நீங்க ட்ரேட் பண்றது கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ஒரு ட்ரெண்ட் லைன்ஸ் எல்லாம் ஃபார்ம் பண்ணுங்க, அதை நீங்க ட்ரேடுக்காக யூஸ் பண்ணுங்க. இப்ப பாருங்க, மல்டிபிள் டைம்ல இந்த இடத்துல சப்போர்ட் எடுக்கிற இடத்துல உங்களுக்கு பிரேக் டவுன் ஆயிருக்கு. இங்க சப்போர்ட் எடுத்திருக்கா, அதே நெக்ஸ்ட் இதே இடத்துல சப்போர்ட் எடுத்திருக்கா. இப்போ அந்த இடத்துல பர்ஃபெக்டா ஒரு பேரிஷ் கேண்டில் டவுன் சைட்ல க்ளோசிங் வச்சிருக்கு, பிரேக் டவுன் பண்ணி. ஓகே, இது பேரிஷ் சிக்னிஃபிகன்ட். இது வந்து மார்க்கெட் இன்னும் பேரிஷ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த ட்ரெண்ட் லைனை ஃபார்ம் பண்ணிக்கோங்க. டவுன் சைட்ல நான் என்ன டோட்டலா பார்க்கும்போது அப் சைட்ல பார்க்கும்போது இது கண்டினியூ ரிஜெக்ஷன் ஏரியா. பாருங்க, ரிஜெக்ஷன் ஏரியா, ரிஜெக்ஷன் ஏரியா. அப்போ இந்த ரெண்டு ஏரியா ரொம்ப முக்கியம். ஈக்குவலா ஓப்பன் ஆகி ட்ரெண்ட் லைனை டச் பண்ணி அகைன் டவுன் ஃபால் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்லைன்னா இந்த ட்ரெண்ட் லைனுக்கு மேல ஒரு புல்லிஷ் கேண்டில் க்ளோசிங் வச்சாங்கன்னா இது இந்த அப் சைட் ட்ரெண்ட் லைன் வரையும் டச் பண்ணிட்டு இது பிரேக் அவுட் பண்ண அகைன் அங்கிருந்து பிக் சைஸான செல்லிங். ஓகே, வியூ இந்த மாதிரி பார்த்து ட்ரேட் பண்ணுங்க. சார்ட்டே உங்ககிட்ட பேசும். சார்ட் எப்போ பேசுதோ அப்போ உங்க ட்ரேடிங் கரியர் இன்னும் டெவலப் ஆயிட்டு இருக்குன்னா. ஓகேங்களா? இப்போ 50 மினிட்ஸ் அனலைசிஸ் வச்சுங்க. ஒன் டேல ட்ரெண்டோட ஐடி பண்ணி வச்சுங்க. 3 மினிட்ஸ்ல உங்களுடைய ட்ரேடை எக்ஸிக்யூட் பண்ணி வச்சுங்க. இப்போ 50 மினிட்ஸ்ல போட்ட விஷயங்கள் இப்போ உங்களுக்கு புரியுதுங்களா? 3 மினிட்ஸ்ல என்ன பண்ணிருக்கு? இந்த இடத்துல பாருங்க, இது ஒரு M pattern creation. Market down fall retest ஆகி டவுன் ஃபால் ஆகிறதுக்கான சான்சஸ் ரொம்ப இருக்கு. ஓகே, கிளியரா ட்ரேட் எடுங்க. ட்ரேட் எந்த பக்கம் எடுக்கணும்னு கான்ஃபிடன்ஸோட எடுங்க. ஸ்ட்ராட்டஜி வரும்போது எடுங்க. நான் எப்பயும் சொல்லும் போது சார் ஒரு கிளாரிஃபை வீடியோ அப்டேட் பண்றேன். ஓகே, இன்னைக்கு நாளை நான் அப்டேட் பண்றேன். உங்களுக்கு கொடுத்த கண்டிஷனுக்கு ஒர்க் அவுட் ஆனா மட்டும் தான் பண்ணணும். ஒரு நாளைக்கு பொறுத்த வரையும் 2 டைம்ஸ் 3 டைம்ஸ் தான் கொடுக்கும், இல்லைன்னா கொடுக்காது. அப்போ ஓவர் என்ட்ரி கண்ட்ரோல் ஆகும், ரேரான என்ட்ரிஸ் கிடைக்கும். ஆனா என்ட்ரி கிடைச்சுன்னா பிக்கஸ்ட் ப்ராஃபிட்ஸ். அதுக்காக வெயிட் பண்ணுங்க, ஆப்போசிட்டுக்காக வெயிட் பண்ணுங்க, எல்லா விஷயத்துக்காகவும். ஓகே, அவசரப்படாதீங்க. இதுவா அதுவா இதுவா அதுவா. சார் நான் சொல்லும் போது இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. ட்ரேடிங்ல ஜெயிக்கலாம், ஆனா டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு யாருமே தயாராகவே இல்லை. ஓகேங்களா? டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு யாருமே தயாராகவே இல்லை. குயிக்கா அவனுக்கு இன்கம் தேவை. ஏதோ ஷார்ட்கட்டா இருக்குமா, சீக்கிரமா என்ன ஸ்ட்ராட்டஜி கொடுத்துருவாங்களா, இன்ஸ்டன்ட் ஸ்ட்ராட்டஜி கொடுத்துருவாங்களா, எந்த ஸ்ட்ராட்டஜி கொடுத்தாலும் வேலைக்கு ஆகாது சார். ஓகே, முதல்ல ஸ்ட்ராட்டஜி பின்னாடி ஓடுறதை நிறுத்துங்க. நீங்க முதல்ல ஸ்ட்ராட்டஜி எவ்வளவுக்கு எவ்வளவு ஃபாலோ பண்றீங்க முதல்ல உங்களுக்கான ஐடென்டிஃபை பண்ணுங்க. அதுக்கு நீங்க கான்ஃபிடன்ஸ் சொல்லுங்க. ஓகே, அந்த ஸ்டூடெண்ட் இன்னைக்கு பார்க்கலாம் 9:50. Thank you so much. இது உங்கள் ட்ரேடிங் ராஜ்.